திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள 260 ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் முதலிபாளையம் ஊராட்சி மன்றத்தில் கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பான சூழல் நிலவியது. இந்த ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில் மாநகராட்சி நிர்வாகம் பயன்பாடற்ற பாறை குழிக்குள் குப்பைகளை கொட்டுவது குறித்து மக்கள் கடந்த சில மாதங்களாகவே எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். மழை காலங்களில் குப்பைகள் காற்றில் பறந்து சுற்றுப்புற பகுதிகளுக்கு பரவுவதால் நிலத்தடி நீர் மற்றும் காற்று மாசடைந்தது என மக்கள் குற்றம் சாட்டினர். இந்த பிரச்சனையை தீர்க்க கோரி கிராம சபை கூட்டம் நடைபெறும் இடத்திற்கு 200க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கருப்பு கொடி ஏந்தி வந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். காலாவதியான பாறை குழிக்குள் குப்பை கொட்டாதீர்கள், ஏற்கனவே கொட்டப்பட்ட குப்பைகளை அகற்ற வேண்டும் என கோரிய அவர்கள் தங்கள் கோரிக்கைக்கு பதில் வரவில்லை என கூறினர். ஊராட்சி வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜெயந்தி மற்றும் ஊராட்சி செயலாளர் உள்ளிட்ட 5 அதிகாரிகள் கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்க வந்திருந்தனர். ஆனால் மக்கள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியதால் கூட்டம் முறையாக நடைபெற முடியவில்லை. பாதுகாப்பு நடவடிக்கையாக போலீசார் அங்கு குவிக்கப்பட்டனர். கிராம மக்கள் நிலத்தடி நீர் மாசு, குப்பை திணிப்பு போன்ற பிரச்சனைகள் குறித்து தீர்மானம் நிறைவேற்றாவிட்டால் எங்கள் போராட்டம் தொடரும் என எச்சரித்தனர். இந்த சம்பவம் முதலிபாளையம் ஊராட்சியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
பா. வேலுசாமி, முதலிபாளையம் ஊராட்சி, திருப்பூர் மாவட்டம். இங்கே முதலிபாளையம் ஊராட்சியில் காலாவதியான பாறைக்குழிகள் நிறைய இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கடந்த 2016ஆம் ஆண்டிலிருந்து திடக்கழிவுகள், மாநகராட்சி திடக்கழிவுகளை வந்து சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணாமல், ரூல்ஸ் ஃபாலோ பண்ணாமல் கொண்டு வந்து அப்படியே டம்ப் பண்ணுறாங்க. அதனால் மிகப்பெரிய சுகாதார சீர்கேடு ஏற்பட்டிருக்கு. நாங்கள் தொடர்ந்து போராடி வழக்குக்கு போய் சென்னை உயர்நீதிமன்றம் கொட்டுவதற்கு தடை விதித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு முதலிபாளையம் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடக்கதா இருந்தது. நாங்கள் ஏற்கனவே கொட்டப்பட்ட குப்பையை அப்புறப்படுத்தணும், ஏற்கனவே கொட்டப்பட்டதுனால வந்து தண்ணீர் மாசு அடைந்திருக்கு, அதை வந்து சரி பண்ணி கொடுக்கணுங்கிறதுனால கிராம சபை கூட்டத்தை நடத்த விடாம போராடிட்டு இருக்கோம். கோரிக்கை என்னன்னா, ஏற்கனவே கொட்டப்பட்ட குப்பைகளை அப்புறப்படுத்த வேண்டும். 2016 கொட்டப்பட்ட குப்பைகளை, மேலும் கொட்டப்பட்ட குப்பையினால் உண்டான நீர் மாசுபாடு மற்றும் காற்று மாசுபாடை சீர்படுத்தி கொடுக்கணும். ஊராட்சி நாங்கள் நடத்தவே, கிராம சபை நடத்தவே விடலை. அதனால தீர்மானங்கள் போடவே விடலை, ஊராட்சி தொடங்கவே விடல, கிராம சபை தொடங்கவே விடலை. தீர்மானம் நான் கேட்க விரும்பல. ஏன்னா வந்து இது ஒரு மிகப்பெரிய பிரதான பிரச்சனை. ஒரு முதலிபாளையத்தில் ஒரு லட்சம் மக்கள் பாதிக்கக்கூடிய பிரச்சனை. 14 லட்சம் மக்கள் பாதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த குப்பையெல்லாம் கொண்டாந்து இங்கே டம்ப் பண்றாங்க. இன்னைக்கு வந்து நவீன காலத்துல குப்பையை வந்து பிரித்தெடுத்து அதெல்லாம் பண்ணியிருக்கணும். இதை நான் வந்து நம்ம தீர்மானம்லாம் கேட்கல, இது மிகப்பெரிய பிரச்சனை. அதனால நீங்க வந்து மக்களே வாழ முடியாத சூழ்நிலை உருவாக்கிறீங்க. இங்க தீர்மானம் மட்டும் இவங்க எந்த தீர்மானத்திலையும் இவங்க வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்க போறதில்லை. அதனால வந்து கிராம சபையை நடத்த வேண்டாம்னு சொல்றோம். அப்பதான் அரசுக்கு வந்து அரசனுடைய செவி கெட்டுங்கிறத எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஆமா, நடத்த வேண்டாம்னு நாங்க வந்து கோரமே நாங்க தான் மெஜாரிட்டி, நாங்க தான். அதனால நடத்த வேண்டாம்னு சொல்றதுனால நாங்க தான் மெஜாரிட்டி இருக்கோம். 150 பேர் இருக்கோம். வெறும் 20 பேர் தான் வந்திருக்காங்க சபைக்கு. நாங்க 120 பேர் வந்து 150 பேர் வந்து நடத்தக்கூடாதுன்னு வந்திருக்கோம். அதனால வந்து இது நடத்த விட மாட்டோம்.